கரூர்ல இந்த சம்பவம் நடந்ததற்கு இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நம்ம பேசுறோம் இருபத்தி நாலு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசுறோம் இதுல பல தவறுகள் பல குடறுபடிகள் நடந்திருக்கு ஒன்று இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளாய் பண்றோமா கிரௌட சரியான முறையில கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஷோல ஐந்து ஏர்போர்ஸ் தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு அப்படித்தான் ஆனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவங்களுடைய கடமை சரியான பர்மிஷனை கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலைசாய்வு பொறுத்த பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அட ஒரு சின்ன ஒரு தந்தல் அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது இடத்தை கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் இருக்கிற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அதை அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டா நான் உழவர் தந்தை பக்கம் கேட்டிருக்கிறாங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யணும் அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்தர் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் போட ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்கார்ந்து இருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறு சொன்னால ஏத்துக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல் தொழில் டிப்ளை பண்ணணும் அல்ல அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறு அனுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராபிக் போலீஸ் இருக்காங்களா கீழே லான் ஆர்டர் போலீஸ் இருக்காங்களா இல்ல அவங்களா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முன்னூறு பேர் போயிருப்பாங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறை டிப்ளை பண்ணிட்டு என்ன கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க மூன்றாவது இது இதுபரி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இதுபரி இந்த லேண்டுக்கு போய் பாக்குறாங்க அங்க போய் பாக்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அவள சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களை இடையூறு இருக்க கூடாது டிராபிக் பிளாக் ஆக கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சாம்பரத்துல எந்த வழி இருக்குன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யார சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு எச்சரிக்கையா போகும் ஒரு ஹைகோர்ட் ரிட்டை ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண்துடைப்புக்கு ஏதோ கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரம் கட்டி சொல்லுவான் சார் ஆளுங்கட்சிக்காரன் சொல்லுவான் இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அது கேட்கறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறக்க கலெக்டர் போஷன் உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மீது உடனடியா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் எந்த ஒரு பம்மா பண்ணிட்டு இருக்காரு சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியால பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கன்னாவே உடனடியா நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா பத்த மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங்கா இருக்கு அடுத்து என்னுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியான நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுவேன் ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர் ஷோல சீப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பாக்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் அட்மிட் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கிறேன் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்ணார் இஷ்யூ நடந்து பின்பு வருவதற்கு முதலமைச்சர் இந்த ரிவியூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழ இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் எடுத்து சென்னையில இருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயனாரங்கன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்த்துக்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை நம்ம ஸ்டடி பண்ணணும் நீங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜ நாங்க போட்டிருக்கோம் ரிட்டையர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ எப்போ வரும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சென்டர் வித்துட்டா பண்ணாரு ஆனா இதற்கு முன்பு இன்னொரு இடத்துல சிபிஐ குடுக்கிறார் அஜித் குமார் பேசுறாங்க அதனால தாமாக முன் வந்து கேக்குறாங்க அந்த கூட்டத்துல யாராவது ட்ரிட்டர் பண்ணாங்கன்னா அந்த கூட்டத்துல விஷ யாராவது இந்த கிரவுண்ட ட்ரிட்டர் பண்ணாங்கன்னா ஆம்புலன்ஸ் எப்ப வந்துச்சு சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து டிசம்பர் தொடர்பாக ஏதாவது செஞ்சிருக்காரு நீங்க கேட்ட கேள்வி திமுக மதுரை ஹை கோர்ட்டு போயிருந்தாங்க உண்மையா பொய்யா நாயமா நியாயம் தெரியாது கோர்ட்டு பார்க்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயத்துல செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை தாங்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவா செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டா இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற எந்த கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்கு வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க ஏன்னா கிராமத்து போகுங்க மக்கள் வருவாங்க ஒரு சினிமா பார்க்க கிராமத்துல இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட் மற்ற அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரே பாயிண்ட் வச்சா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராம என்ன பண்ணுவாங்க சனிக்கிழமை வைக்கிறீங்க

மக்களை பார்க்கணும்னு மக்களும் அவரை பார்க்கணும்னு ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் நமக்கு ஒரு வேற கட்சி எடுத்துக்கணும்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு வெற்றி பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் அப்படி இருக்கும்போது யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் நான் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாற்ற வீக்கெண்ட் கான்செப்ட வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்ல மக்களுக்கு முகத்தளம் கொடுக்க கூடாதுக்காக வீக்கெண்ட்ல போறேன் நாயக வீக்கெண்ட்ல போனாதான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல போனதா குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனதா பெண்கள் வருவாங்க இப்ப எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்ட்ல கூட்டம் வச்சனால அதனால நான் விஜய் அவர்கள் மீது நேரடியா குற்றச்சாட்டு சொன்னீங்க இதெல்லாம் உட்காந்து ஆராய்ந்து வீக்கெண்டுங்க ஒரு போட்ட ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான ஆலோசனை ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரப்பாது அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பாங்க என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல நம்ம எல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்றச்சாட்டோம் விஜய் தான் அபியூஸ் நம்பர் ஒன் அந்த நேரத்துல நான் ஏற்றுக்க ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வர்றன்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசு அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசு உங்களுக்கு இல்லையா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க அவங்க கோர்ட்ல போய் வேற பர்மிஷன் வாங்கணும் வேற இடத்துல வாங்கணும் வேற இடத்துல அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் கூட்டமே நான் வந்தேன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கு ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் பத்து லட்சம் பேர் வரலாம் அவங்களுக்கு உரிமை இருக்கு இந்த இடைப்பட்ட தரகர் யாருன்னா அரசு அரசு இங்கை பொறுத்தவரை தரகர் வேலை விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர மக்களுக்கும் பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செய்யலாம் இருக்கை அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி வந்த மக்களுக்கும் சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கணும் அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோற்றிருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிகள் நடந்திருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க அதனால அரசு வெற்றி தலை குடியணும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்லாம் பக்கராங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்பெக்ஷன் முடிஞ்சுன்னா ஸ்பாட்டுக்கு போவாங்க எஸ்பி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வர்றாங்கன்னா பாட்டில் எஸ்பி டிஐஜி இருக்கிற அவங்க வந்து நிக்கிற மாதிரி அவங்க இருக்கிற மாதிரி ஓ எதிர்கட்சி கூட்டம் நம்ம பாட்டில் போனா நம்மளை கப்பல் பண்ணிடுவாங்க எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி மக்கள் கூடுற எண்ணிக்கை தான் முக்கியம் அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்துல இருப்பாரு அதனால் எல்லாரும் சேர்ந்து அவர் யாரும் கார்னர் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டு வரணும் தலைவன் அதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும் நிற்க ஆரம்பித்திருக்கிறோம் விஜய்காக நிற்பால் நம்பிக்கை இருக்கு மூன்றாவது தன்னுடைய மயிலத்தினுடைய வடிவம் மாற்றணும் இந்த வீக் எண்ட் சனிக்கிழமை குழந்தைங்க வரதை அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியா பெற்றோர்கள் ஆனா நாம ஒரு வளர்ந்த மாநிலம் என்னண்ணா இது நேரடியா நான் உங்களுக்கு சொல்றேன் நானும் பயிரிஞ்சு சொல்றாரு நாம ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவுல நம்பர் ரெண்டாவது இடத்துல இருக்குறோம் மாராஷ்டர் படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாதுண்ணா இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க பொத்தை பாக்குறாரு என்னண்ணா உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்த நீங்கதான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்கள வீட்டுல தங்கன்மா எல்லாரும் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ இறந்திருக்கிறாங்க ஆனா எதற்காக இப்படி ஒரு மேல தங்கிறது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச்சு மேலே நிற்கிறது எதுக்கப்புறம் உங்களுடைய தலைவனை பாட்டு ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை கைத்தட்டுங்க ரசிங்க எல்லாம் உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடைவி இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான் தான் ரெண்டு பேர் என்னதான் தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர் ஆயிரத்தி எழுபத்தி ஸ்கொயர் மீட்டர் எத்தனை பேர் நிற்கலாம் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் பி எஸ்பி சி விஜய் அவங்க இவங்க யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கணும் உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை இழந்துட்டா அவங்களுக்கு அது நைட் டைம் போச்சு நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில பாக்குறோம்ல பாருங்க யூடியூப்ல பாருங்க பாருங்க இருந்து அங்க போனதுக்கு அப்புறம் அப்புறம் உள்ள எதுக்காக பைக்ல என்ன கீழே இருந்தா யாருக்கு பட்சம் மத்தவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அதனால அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மனமூவ ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றாங்க தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய கட்சி நாங்களும் மாநாடு போடுறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலாம்னா வாங்க வராது டிவியில பாருங்க தொலைபேசியில பேருங்க நியூஸ் பேப்பரை படிங்க எங்களுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமா தமிழ்நாட்டுல இதுதான் இருக்கணும் இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டுல

அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்குமே தெரியும் விஜய் வரக்கூடாது மூன்று மணியிலிருந்து பத்து மணி எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டூரேஷன் இன்னைக்கு விஜய் அவங்க அனுமதி கடிதத்திலேயே மூன்றுல இருந்து பத்து இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் விஜய் குற்றம் முடியாது காரணம் அனுமதி நேரம் கடிதத்தில் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் பண்ணுங்க

சனிக்கிழமை வேண்டாம் பண்ணதி குழந்தைங்க வருவாங்க வேண்டாம் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறது ஒரு சின்ன விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாது பெண்கள் வருவாங்க வீட்டு வேலைய முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்ல வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்புகளை போராட்டு அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்தணும் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகணும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகனம் யாரும் விரும்பல தவறு நடந்திருக்கு எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாருக்கும் சேஃபா பண்ணணும் அப்படிங்கிறத வேண்டுகோள் தூத்துக்குடி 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 துப்பாக்கி சூடுல அந்த நியமிச்ச ஒரு நபர் ஆணையம் அறிக்கைப்படி இது வரைக்கும் கூட நடவடிக்கை எடுக்கல ஆனா இந்த ஒரு நபர் ஆணையம் எப்படி விசாரணை இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க நம்பிக்கை இல்லை ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதிய செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலயே போற வஞ்சகம் நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லை எல்லாம் நல்லவங்க தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை வச்சுதான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலீங்கண்ணா இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் கேளுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ண ரிட்டையர் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால இந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காசு பார்க்கணும் ரூட் காசு கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நானஞ்சு பேர் ஒரு சின்ன கலவர ஆகுதுங்க எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சாதான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாலும் நம்ம பார்க்கணும் அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியா அஜித் குமார் கேஸ்ல நெஞ்ச நிமித்தி சிபிஐ கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க ஏன் நெஞ்சு நந்தி ஏன் எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால உடனடியாக சிபிஐ கொடுங்க அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவி கே போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு தானே அது சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யாரு தப்பு பண்ணாலும் தெரிந்திருக்கிறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்துல தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டரா இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி வெளிய வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணி உள்ள கொண்டு வாங்க எதுவுமே செய்யாம என்ன பிரமாத போல பண்ணிட்டு இருக்காங்க சரி ஆம்புலன்ஸ் வந்ததுல ஒரு பக்கம் விசாரணை

போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க டாக் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க பாம்பு ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க பியூட்டி டியூட்டி இல்லையல்ல எங்கே ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்து இருப்பாங்க போலீஸ் வண்டி அவங்க எல்லாம் பிரயோஜனம் அதனால அவர்கள் பம்மாத்து வேலை செய்யறாங்க இரண்டாம் பத்திரிகை என்ற ஒரு கேள்வி கேட்டீங்க அண்ணன் முதல்ல கேட்ட இடத்த கொடுக்காம ஏன் இந்த இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லலையே இடத்த நீங்க கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா இந்த தலைவர் அவருக்கும் இந்த தான் கொடுத்தோம் எதிர்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பண்றாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் பண்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கண்ட்ரோல இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறா அங்க நிக்கிறான் அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ணும் இல்ல என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு போஸ்ட் இருக்கு ஒரு ரெண்டு பேரு அஞ்சு பேராவது எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சு படிச்சுத்தான அதிகாரி வந்திருக்காங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்காங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேக்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ள அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அதுவரை அரசியல் பேச மாட்டோம்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசல முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்றாங்கன்னா எந்த ஆண்டுல பண்ண போறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடணும் திரும்ப அதே கேள்வி கேட்டேன் ஒரு டிஜிபின்னு போட்டா அத்தனுக்கும் அதிகாரம் பொறுப்பு டிஜிபி அவரு யார்த்த பேசுறாரு ஒரு டிஜிபின்னு போடுறதுனால கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுக்கவே மாத்திருவாங்க அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட்ல இருக்கு நீங்க டிஜிபி ஏன் போடல ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் ஏன் போடல அதுவும் எங்களுடைய

டிஜிபி எதுவுமே இல்ல எல்லாம் பெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல ஆகுனாரு விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அது காரணம் ஏத்துக்க மாட்டாங்க விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி அவங்க வருவது ஒரு ஒருத்தர் வரல ஆயிரம் பேர் வரல ஒரு லட்சம் வரும் மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவரு காரணம் அவனை ஏத்துக்கவே மாட்டார் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால்

எதுக்குமே கோயில் மேல ஏறுவீங்க சர்ச்சு மேல ஏறுவீங்க மாஸ்க் கீழ இருந்து பாருங்க எப்படி இத்தனை பேர் இறந்துட்டாங்க இவங்க எல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க வெளிய கிரௌட் இருந்தாங்க அதனால நம் நானும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்றேன் நான் சனிக்கிழமை வீக்கிட்ட எல்லாமே பேசிட்டேன் ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறது ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்க தான் போகும் அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் இதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டுல இன்னொரு உயிர் போகணும் subscribe to one in india and never miss an update